Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்பவே சுவையான ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோங்க, உருளைக்கிழங்கு பட்டாணியை வச்சு. எனக்கு தான் தெரியுமே உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் அப்படின்னு நினைக்க வேணாம். அதே உருளைக்கிழங்கு பட்டாணியை வச்சு தான் செய்வோம். நம்மள நிறைய பேர் செய்வோம். ஆனால் ஒவ்வொருத்தர் செய்யும் போதும் அந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக வரும். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அந்த ஸ்டைலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு முறை இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சி, ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். அரைக்கும் பொழுது மிக்சி ஜார் சூடேறாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவில் சேர்த்தாலே போதும். இந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை இதில் சேர்த்துட்டு இது போல் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஐஸ் வாட்டர் கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், விழுது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் தூளுப்பு சேர்த்து கரைச்சி இந்த உப்பு தண்ணியை ரெடி பண்ணி ஓரமாக வச்சுருங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்தா போதும். அதே போல் உப்போட அளவும் கரெக்டான்றது கிடையாது. இந்த முழு தண்ணியும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. உப்பு தண்ணி நமக்கு தேவை. அதனால் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்து தண்ணியை ரெடி பண்ணி ஓரமாக வச்சுருங்க. இப்போ அடிகனமான ஒரு பேன் எடுத்துக்கலாம், இல்லை கடாயில் கூட செய்யலாம். அதில் நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கால் கிலோ அளவுள்ள உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு, கட் பண்ண துண்டுகளில் ஈரம் போக வடிய வச்சுட்டு தண்ணி இல்லாமல் இந்த எண்ணெயில் எடுத்து சேர்த்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். அக்கேஷ்னலாக செய்யும் பொழுது நல்லா டேஸ்டியாக ஒரு சைட் டிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிப்பியை அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்க உப்பு தண்ணியை எடுத்து சேர்க்கணும். அப்படி சேர்க்கறதுனால இந்த உருளைக்கிழங்குலலாம் உப்பு நல்லா ஊறி நம்ம கிரேவி சாப்பிடும்பொழுது சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். நம்ம கொஞ்சம் ட்ரையாக தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் நல்லா கொஞ்சம் செமி கிரேவியாக கூட செஞ்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு இந்த உருளைக்கிழங்கு எண்ணெயிலேயே வதங்கி வருது. நல்ல உருளைக்கிழங்காக வாங்கிட்டிங்கன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த ரெசிபியோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இதே போல் கலந்து கலந்து விட்டு உருளைக்கிழங்கு லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு அழுத்தி பார்த்திங்கன்னா கூட ரொம்ப சாஃப்டாக அது வெந்திருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேகணும் இந்த எண்ணெயிலேயே. இப்போ பாருங்கள், இந்த கிழங்கு துண்டுகளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும், அழுத்தும் பொழுது உடனே அழுந்திடாமல் கொஞ்சம் டைட்டாக அழுந்துற அளவுக்கு நீங்கள் எண்ணெயில் ஷாலோ ஃப்ரை செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சூப்பராக இது ரெடியாகி வந்துருச்சு. ரெண்டு மூணு முறை கலந்து விட்டுட்டு எண்ணெயிலேருந்து இருத்து தனியாக இந்த உருளைக்கிழங்கு துண்டுகளை நான் வச்சிட போகிறேன். இப்போ எண்ணெயிலேருந்து இந்த உருளைக்கிழங்கு துண்டுகள் எல்லாத்தையுமே இருத்து எடுத்து தனியாக வச்சிடலாம். அந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். எண்ணெயில் நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இரநூறு கிராம் அளவுக்கு சேர்க்கிறேன். பச்சை பட்டாணியோட அளவும் உருளைக்கிழங்கு அளவும் நீங்கள் சமமாக கூட சேர்க்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று அதிகமாக கூட இருக்கலாம். சீசனில் பச்சை பட்டாணி கிடைக்கும் இல்லைங்களா, அந்த ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி தான் இது. நீங்கள் ஃப்ரோசன் பச்சை பட்டாணி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தீயை மிதமாக வச்சுட்டு இதுலேயும் அதே போல் உப்பு தண்ணி நம்ம சேர்க்கணும். இந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கு எப்படி எண்ணெயிலேயே வதங்குச்சோ அதே போல் நமக்கு வெந்து வதங்கி வரணும். அதுக்கேற்ற மாதிரி கலந்து கலந்து விட்டு பட்டாணி இது போல் கலர் மாறி வர வரைக்கும் நீங்கள் கரெக்டாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து பட்டாணியை எடுத்து ஏற்கனவே நம்ம வச்சுருக்க உருளைக்கிழங்கோடு சேர்த்து வச்சிடலாம். இதே எண்ணெயில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஷா ஜீரா சேர்த்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு தாளிச்சிக்கலாம். இது ரெண்டும் பொரிஞ்ச பிறகு நல்ல பெரிய சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்து வதக்கணும். வெங்காயத்தோட அளவு கூட குறைய நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கிரேவி எந்த அளவு வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை டிசைட் பண்ணிக்கலாம். நான் ட்ரையாக தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுனால ஒரு வெங்காயம் சேர்த்தேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு ரெண்டு வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது போல் வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா நமக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதற்கு அடுத்தது நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேருங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்க்கிறேன் நான், அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூளில் நம்ம மிளகு, சீரகம்னு மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்போம். அதனால அந்த குழம்பு மிளகாய் தூளை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அவசியம் சேர்க்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே லோ ஃப்ளேமில் வச்சு இதே போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. மசாலாவோட பச்சை மணம் எல்லாமே போயிருக்கும். நல்லா பெரிய சைஸில் இருக்க பழுத்த தக்காளியை விழுதாக அரைச்சி அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்து எடுத்து வதக்கணும். தக்காளி விழுது ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கின பிறகு இது போல் நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எந்தளவு விழுது இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. எண்ணெய்லாம் லைட்டாக பிரிய ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் கொஞ்சமாக இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து சமைக்கிறோம் அப்படிங்கிறதுனால.
பெருங்காயத்தூள் இதற்கு முன்னாடி கூட நீங்கள் சேர்க்கலாம், இல்லைனா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து இது கொஞ்சம் ரெடியாகி வர அந்த சமயத்தில் கூட மேலே நீங்கள் தூவி விடலாம். இப்பொழுது தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. கரம் மசாலா தூள் கால் டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் அதிகம், அரை டேபிள் ஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் வீட்டில் இருந்ததுன்னா இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாளிக்கும் பொழுது கரம் மசாலாவை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. முழுசு முழுசாக இருக்கும் இல்லைங்களா அது. இப்போ நம்ம சேர்த்தது ஏற்கனவே உப்பு தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த உப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா அந்த தண்ணி வேஸ்ட் ஆக வேணாம் அப்படிங்கிறதுனால உப்பும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் நமக்கு. இப்போ திரும்பவும் பாருங்கள், இதெல்லாம் பச்சை மணம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே பச்சையாக விழுது அரைச்சி வச்சில்லைங்களா, அந்த விழுதை எடுத்து இதில் சேர்த்துட்டு வதக்கி விடணும். வதக்கும் பொழுது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த சமையல் செய்யும் பொழுது தீயை கொஞ்சம் அதிகப்படுத்திடாதீங்க. தீ அதிகமாகிடுச்சுன்னா கலரும் சேஞ்ச் ஆகிடும், டேஸ்ட்டும் நமக்கு கருகிடுச்சுன்னா அவ்வளவு சுவையாக இருக்காது. அதனால் மிதமான தீயில வச்சுட்டு பொறுமையாக கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா கலந்து வருது. ஒரு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே குக் ஆகட்டும். ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இது அந்த பச்சை மணம் போக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே எண்ணெயில் ஷாலோ ஃப்ரை செஞ்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு பட்டாணியை இதில் எடுத்து சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்போட டேஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த சமயத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது போல் உங்களுக்கு செமி கிரேவி வேணும்னா இப்படியே இதில் கொஞ்சம் சுருங்க விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணலாம். அப்படி இல்லை ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு இது நல்லா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னு நினச்சிங்கன்னா சூடாக இருக்க தண்ணி ஒரு ஃபிஃப்டி எம்எல் இதில் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சி நம்மளோட விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்க வேண்டியது தான். உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, அதனால் நான் உப்பு இதில் சேர்த்துட்டேன். சேர்க்கும்பொழுது தூள் உப்பு நம்ம சேர்த்தா சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளவு நல்லா அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது போல் ஒரு சைட் டிஷ்ஷை நீங்கள் ஹோட்டலில் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நம்மளோட கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்விங் பிளேட்டில் சூடாகவே சாப்பிட கொடுத்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஏதேதோ ஃபுட்ஸு கடையில் வாங்கி தரதுக்கு பதிலாக இது போல் ஒரு பொரியலோ வறுவலோ செஞ்சு கையில் கொடுத்தா கூட அவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நிறைய பேர் இதில் எண்ணெய் இருக்குன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. எண்ணெய் நீங்கள் குறைச்சிக்கணும்னு விருப்பப்பட்டால் குறைச்சிக்கோங்க. ஆனால் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு சேர்த்து செய்யும் பொழுது தான் அது அட்டகாசமான டேஸ்ட்டில் வருங்க. இந்த சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா புலாவ் வகைகள், அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், கலவை சாத வகைகள், எந்த காரம் இல்லாத சாத வகைகளாக இருந்தாலும் அது இதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த சைட் டிஷ்ஷை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.